அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. துன்ஜினா சலவாத்தின் சிறப்புகள். துன்ஜினா சலவாத்துகள் தனியாகவோ கூட்ட அதிகபட்சம் ஓதுவதின் பலனாகவும் வீடுகளில் தகுந்த இடத்தில் எழுதி வைத்தாலும் அல்லாஹ் தாலா பலவித இன்னல்கள், சோதனைகள், ஆபத்துகள் அதை விட்டு பாதுகாப்பு தரான் என்று மனாஹுஜல் ஹசனா என்ற நூலில் இமாம் ஃபாகிஹானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஃபஜ்ரே முனீர் என்ற நூலில் பின்வரும் நிகழ்ச்சி ஒன்றை கூறியுள்ளதாக வந்துள்ளது. அவர் கூறியதாவது: முசா ஜரீர் என்ற நாணமேதை அவர்கள் தங்களது அனுபவத்தை என்னிடம் கூறினார். நான் ஒருமுறை கப்பலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தேன். அந்த தருணத்தில் கப்பல் மூழ்கக்கூடிய ஆபத்தான நிலை இருக்கும்போது என்னை சிற்றுரம் கண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தோன்றி அவர்கள் மீது கூறப்பட்ட வேண்டிய ஒரு சலவாத்தை ஓதி கற்றுக் கொடுத்து கப்பல் பிரயாணிகள் அனைவரும் 1000 முறை ஓத செய்யுங்கள் என்று கூறினார். அதன்படி பயணிகள் 300 தடவை ஓதிக்கொண்டிருக்கும் போதே கப்பல் பாதுகாக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகள் சைக்குல் மஜ்தீன் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். கஷ்டங்கள் இந்த செலவாத்தை ஒழுவுடன் விடுத்தம் ஓதி அல்லாஹ்விடம் 11 விடுத்தம் ஓதி அல்லாஹ்விடம் இறைஞ்சுவதை வழக்கமாக கொண்டிருந்தால் இந்த செலவாத்தை இஷா தொழுகைக்கு பிறகு 70 முறை ஒழுவுடன் ஓதி வருவர்களுக்கு ஆபத்தான காலங்களும் துன்பமான நேரங்களும் பாதுகாப்பை முயற்சிகளில் வெற்றியை அல்லாஹு தாலா அளிக்கிறேன் என்று சைகுல் இஸ்லாம் மௌலானா ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த சலவாத்து தான் சலாத்துன் துன்ஜீனா. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையீதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையீதினா முஹம்மதின் சலாத்தன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஇ அஹ்வாலி வல் அஃபாதி வ தக்லீலனா பிஹா ஜமீஅல் ஹாஜத வ துதஹினா பிஹா மின் ஜமீஇ சய்யாதி வ தர்ஃபஉனா இந்தக அஹ்லத் தரஜாதி வ துபல்லிக்னா பிஹா அக்ல கயாயதி மினல் ஜமீல் கைராதி ஃபில் ஹயாதி வ யஉதல் மமாதி இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். இதில் பிழை இருந்தால் மன்னித்துருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.